மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் சைலன் இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி நான் பார்த்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது இந்த படத்தில் வந்து இசையம் வச்சுருக்கிறது வந்து நம்ம சமய சார் ஆக்சுவலி சமய சார் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர் எனக்கு அறிமுகமாகும்போது ஒரு ஐஆர்ஆபிஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு அறிமுகமாக இருக்கிறார் அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது அந்த புக்கை கொடுத்துருந்தார் அவர் எழுதிய அந்த புக்கு அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது ஏன்னா ஒரு ஐஆர்எஃப்எஸ் ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தியும் அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட காக்கியின் காதல்னு சொல்லிட்டு அது நான் படிக்கலை ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஐ ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ இவ்வளோ கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கல என்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நடித்து அவரே நடித்து உருவாகலாம் சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளோ பெயின் இருந்திருக்கு அவருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது பட் நடிகராக வந்து ஒரு நிச்சயமாக வந்து ஜெயிப்பான்ற நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லோரும் பண்ணிட முடியாது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் அது டிஃப்ரெண்ட்டாக படிப்பார் பட் எவ்வளோ திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார் திடீர்னு வந்து ஒரு எமோஷனலாக பண்ணியிருப்பார் ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சேன் நான் படம் பார்த்தோன்னே சொன்னதாவது நீ நடிப்பிலே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம் மிக சிறப்பாக நடிக்கிற அப்படின்னு ஆனால் இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனார்னா அதில் சமயமல்லி சாரோட ரோல் வந்து பெரிய ரோல் அதனால் சமயமல்லி சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும் ஆனால் ஒரு ஆஃபீஸராக இருந்துகிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான் அப்புறம் சொல்லணும் ஹேமந்த் ஹேமந்த் வந்து இந்த படத்தில் வந்து ஹேமந்த் வந்து அவரும் புதுசாக அறிமுகமாக இருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்களும் சீக்கிரம் போய் அந்த சங்கத்தில் மெம்பராகி எலெக்ஷன் நடத்துறேன் தலைவர் கண்ணுங்க விடுவார் நீண்ட காலமா தலைவர் அடுத்த ஜென்ரேஷன் ஒருத்தம் என்னென்ன வாழ்த்து மற்றபடி இந்த வாரம் வந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதுல எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால தான் சீனுராமசாமி சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு நான் வந்து விமர்சனங்களை வரவேற்கிறவர்கள் தான் இன்றைக்கி நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய படங்களை சொல்லியிருப்பேன் என்னோடய படங்களை திட்டினான்னு சரிவான் என் நான் எப்படி பார்க்குறேன்னா லோக்கலாக சொல்லப்போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு தான் பார்க்குறேன் விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மெருகேற்றிக்கிறது தான் எப்போவுமே வந்து என்னுடைய படைப்பு வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும் நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம் தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு படத்தை கொடுத்துட்டு போகணும் நீங்கள் வந்து எங்களை திட்டணும்ன்ற ஆசை கிடையாது நல்ல படம் எடுக்கணும் தான் வர்றோம் நல்ல படம் எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம் இயக்குனர்கள்ட கதை கேட்குறோம் எங்ககிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிற வேறு மாதிரி வந்துடும் மேக்கிங்கில் உங்களுக்கு தெரியாது கிடையாது ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது ஒரு டீம் ஒர்க் ஒரு கேமராமேன் பண்ணலாம் ஒரு மியூசிக் டேரக்டர் பண்ணலாம் இல்லை நடிச்சவங்க தப்பு பண்ணியிருக்கலாம் இப்படி எல்லாருடைய பங்கு சேர்ந்தது இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க தப்பாக எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது நல்ல ஏன்னா பணம் போடுறான் நல்ல கதை சொல்லி தானே பணம் போடுவோம் ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணுன்னு பணம் எடுக்க போகிறான் அப்படிலாம் கிடையாது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்போ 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 நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்கிறதுலாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுபது பிரிண்ட் போடுவோம் நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்சவொடனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க இந்த தேட்டரில் பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப் பச்சனை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒருதலை ரங்கம்ன்ற படம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கப் பார்த்துங்க நீங்கள் இன்றைக்கி மாதிரி சேதுவோ இல்லை இன்றைக்கி ஒருதலை ரங்கமோ ரிலீஸ் ஆகியிருந்தேன் இன்றைக்கி ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டார் ஒரு பாலாக இருந்திருக்க மாட்டார் ஸோ அப்போ அன்றைக்கி வந்து ஸ்க்ரீன் பேசுது ஒரு ஒரு தேட்டருக்கு இதை முடிஞ்சிச்சின்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது இன்றைக்கி ஒரு நாள் கூத்து தான் காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வலினா அடுத்த ஷோ டூ டூ தேர்ட்டி ஷோ வந்து இருக்காது அந்த படம் தூக்கிடுவாங்க ஸோ இப்போ ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கி முடிஞ்சு போச்சு சோழி முடிஞ்சு போச்சு அதுக்கான வேல்யூவே இருக்காது அப்போ நம்ம வந்து விமர் நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்குது நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுங்க நீங்கள் பேசித்தான் ரப்பர் பிந்தை ஹிட் பண்ணீங்க அது யாராலையும் மறுக்க முடியாது அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதோட பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றதை யா எனக்கு தெரியும் நான் அறிவேன் நல்ல படம் நீங்கள் வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தோன்னே சோசியல் மீடியாவில் ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படியே பார்த்துட்டு அவங்கள எரியாமலே சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிப்பாங்க இது ஆவேசம் அப்படிலாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு நல்லா இல்லைன்னு சொன்ன படங்களும் ஓடி இருக்குது இப்போ ராட்சசன்லாம் நீங்கள் வந்து நல்லா லைன் நிறையா பேர் போட்டிருந்தாங்க ஆனால் அந்த படம் ஓடிச்சு சமீபத்தில் வந்த ஒரு படம் கூட காலனி நிறையா பேர் நல்லா இல்லைன்னு இருந்தாங்க ஆனால் அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் ஸோ அப்போ நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது நம்ம பார்க்கறது தான் சரியான சொல்ல சொல்லி நான் ரசிக்கிற படம் வந்து எல்லோரும் ரசிக்க அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த தான் ஒரு படம் பார்க்கறது நம்ம அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுக்கங்களேன் அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குனர்களாக வரவே முடியாது இவங்கெல்லாம் ஒரே நாளில் கனவை போயிடுவாங்க அப்புறம் இன்னைக்கு எதிர்காலத்தில் வர இயக்குனரோடய வாழ்க்கையெல்லாம் போயிடும் அவங்க எப்படி வர்றது இப்போ நீங்கள் அதப்பர் பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல நாலு நாள் பொறுத்து நீங்கள் விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன இருக்கா புதுசாக வர ஒரு இயக்குநருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்கள் ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளர் இருக்காங்க அவங்க வந்து நூன்சுவை புல் பண்ணிடுவாங்க அது அதுக்கு தான் அந்த நூன்சோவை புல் பண்ணுறதுக்கான ஆர்ட்டிஸ்ட்டு தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட் அதுக்கு தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க நூன் நூன்சுவையாவது புல் பண்ணிட்டவங்க அப்படின்னு அப்போ அப்படி வரும்போது மவுத் ஒரு வேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போகிறாங்க நல்லா போக போகிறாங்க சின்ன படங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சின்ன படங்கள் நீங்கள் நாலு நாளைக்கு அப்படின்னா ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நாலு நாளைக்குள்ளே அந்த காணாமல் போயிடும் வந்தனைக்கே காண போய்ட்டு நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆள் இருக்காது அதனால் வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது ஆனால் இந்த சினிமா நல்லா இருக்கணுன்றதுல உங்கள் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு உங்களுடைய பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறதுக்கான பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது இது நம்ம நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக முடிவு விமர்சனங்களை வந்து ரொம்ப நாகரிகமாக ஆரோக்கியமாக வைக்கணும் ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க இப்போ உங்களுக்கு தெரியும் ஆனந்த மார்க் போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டியிருக்காங்க நாற்பத்தஞ்சு மார்க் ஆனந்த உடலில் போடுறாங்க ஐம்பது மார்க் போடுறாங்கன்னா அது அன்றைக்கி வந்து வால் போஸ்ட்டில் பெருசாக இருக்குது ஆனந்த உடலை அப்போ அதுக்கு வேல்யூ பண்ணாங்க அந்த ரிவ்யூ வந்து அப்போ பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புகிறேன் ஏன்னா இது நம்ம எல்லோரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில் இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு நம்புகிறேன் இப்போ அதுக்காக பார்த்துருக்கேன் நீங்கள் நான் தான் நான் சொல்ல மாதிரியே நீங்கள் ரிவியூவே போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்படே கிடையாது அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டரில் போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும் இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கி நாங்கள் போடுறோம் மவுத் ட்ராக்கில் வரட்டோம் அப்படின்னு நாங்கள்னா ஒத்துக்கலாம் அப்படி தேட்டருக்காரங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க இப்போ அவங்களுக்கு என்னன்னா வந்து எங்களுக்கு நூன் சோக்கு கால் இல்லைங்க நான் நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் கூட போட மாட்டாங்க ஏன்னா கேண்டீன் பிஸ்னஸ் இருக்காது ஸோ அதுவும் சிக்கல் இருக்குது ஸோ ப்ராக்டிக்கலாக இப்படி நிறையா சிக்கல் இருக்குது நீங்கள் எல்லார் எல்லா பக்கமும் நீங்கள் யோசிக்கணும் விமர்சனம் போது அப்போ எனக்கு அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லைங்க நாங்கள் நாலு நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெள்ளி சனி ஆயிரத்தி திங்கள் மூணு நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம் படம் போட்டிங்கன்னா அது படம் ஓடும் எத்தனை ஷோ உங்களுக்கு கொடுக்கமோ அத்தனை ஷோ நாங்கள் தூக்க மாட்டோம்னு கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமாக விமர்சனம் வேணான்னு சொல்லலாம் நீங்கள் வேணாங்க பரவாயில்ல அப்படின்னு அதுக்கான வாய்ப்பு இல்லை கொடுக்க முடியாது அவங்களாலேயும் கொடுக்க முடியாது ஏன்னா அவங்களும் தேட்டர் பிஸ்னஸ் பண்றவங்க அவங்க என்ன பண்ண முடியாது அவங்க எல்லாமே யாபரம் தானேங்க அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான் மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு எழுது நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுது நல்லா அழி எழுதினா நம்ம மாற்றிக்க போகிறோம் இதுதான் தொழில் வந்துட்டோம் இப்போ எனக்கு என்ன நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோட என்னோடய படத்தை திறனாய்வு படிப்பேன் ஓகே இவங்க சொல்கிற நிறையா பேரோட ரிவ்யூ நான் படிப்பேன் சீனூர் ராமசாமி சொல்ல படிப்பேன் சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதிருப்பாங்க இந்த கதை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இப்படி இருந்தால் நல்லா இருக்கணும் அது அவங்களுடைய வியூ இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சொல்லி அதுக்காக எழுதக்கூடாதுலாம் கிடையாது நல்லா இருக்கும் நல்லா இல்லையா உங்களுக்கு மனசு தோன்ற எழுதணும் ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகும் அவ்வளோதான் அது இந்த படத்தை பற்றினா ஒரு நான் இப்போ நீ இந்த இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை பாவம் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான்னு ஒரு படம் வந்துச்சு எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் ஒரு படம் எந்த படமே எந்த இதுலேயுமே வந்து ஒரு நாய்ஸ் க்ரியேட் பண்ணல ஸோ இது பாவம் தான் அது ஆக்சுவலாக இதை நம்ம எல்லாருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும் எங்களுடைய வழிகளையும் புரிஞ்சுக்கணும் நாங்களும் இவ்வளவு கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி போட்டாடுக்கிறான் நீங்கள் வந்து குற்றம் சொல்வதற்கும் உங்களுக்கு முழு உரிமை இருக்குது எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கும் முழு உரிமை உண்டு அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல வித அதாவது கசப்பு மருந்து எப்போவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க நீங்கள் சொல்கிற அறிவுரை எங்களுக்கு அப்படி தான் இருக்கணும் தனிநபராக வந்து உங்களுடைய உங்களோட விருப்பு உறுப்புகளை வந்து இதில் தான் என்னுடைய தனி தாழ்மையான கருத்து இது உங்கள்கிட்ட வந்து நான் அட்வைஸாக வேண்டுகோளை வைக்கிறேன் உங்களுடைய விருப்பு அறுப்பு எதுவும் இருந்தாலும் அது தான் அதை வந்து அந்த படைப்பில் காட்டாங்க ஏன்னா அந்த படைப்பில் நீங்கள் என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும் என்ன பிடிக்காதுக்காக என்னை டார்கெட் பண்ணி வருவீங்க பட் அந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க நிறைய பேரோட முதல் கனவாக இருக்கும் அதில் அவங்க அப்போ எல்லாருமே பாதிக்கப்படும் ஸோ அதனால் நம்மளுடைய தனிமனி வகுப்பு உறுப்பெல்லாம் வந்து ஒரு படைப்பில் வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள் மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்றைக்குமே தேவை முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம் எங்களுக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் நான் ஸ்டெம்பா ஸ்ட்ராங்காக இருக்கேன் இது சீன் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலில் சொல்லுங்கள் நான் எப்போயுமே என்னோடய ஸ்டாண்டில் நான் தெளிவாக இருப்பேன் நான் ரிவ்யூ வந்து மதிக்கிறவேன் நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவேன் விமர்சனம் வேணும் ஏன்னா அதுதான் இன்றைக்குள்ளே படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும் சின்ன சின்ன இன்னைக்கு டாடான்னு ஒரு டேரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனார் அவர் அவர் எப்படி உருவானார் நீங்கள் கொடுத்த விமர்சனத்து மூலமாக நீங்கள் நிறைய பேர் உருவாக்கி விட்டுருங்க இன்றைக்கி உயரத்தில் இருப்பவர்கள்லாம் நீங்கள் உருவாக்கி விட்டவங்க தான் ஆனால் உயர போனதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லைன்னு உங்களை ஒதுக்குறது வந்து நியாயமாக இருக்காது எனக்கு அது சரியின் படலை பட் அதனால் உங்களுடைய விமர்சனங்கள் வேணும் இந்த படத்துக்கு அப்படி தான் நான் சொல்கிறேன் இந்த படத்துக்கு இந்த கணேசன்றவர் அவருடைய பெருமுயற்சி இந்த படம் நான் இந்த படம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும் ஏன்னா அதில் ஒரு நடி அவ அவர் அதில் அந்த கேரக்டர் நடித்தது தான் அவருடைய உண்மையாகவே அவருடைய வாழ்க்கையை அவர் எவ்வளோ வழி இருந்தால் அப்படி நடிச்சிருப்பார்ன்றத நான் உடனே நான் உண்மையாக நீ காலையில் இருந்து கூப்பிடும்போது கூட என் ஆஃபீஸில் வந்து அவருக்கு நான் வரவே வேணான்னு சொன்னேன் பரவாயில்ல நீங்கள் ஃபோனில் சொன்னால் போது நான் வரேன் அப்படின்னே இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னு அவர் வர வச்சு நான் கேட்டேன் யார் யாரை கூப்பிட்ருக்கீங்க யார் இதுக்கு பிஆர்ஓ எப்படி இதை வந்தாசம் இப்படிலாம் கேட்டேன் அவருக்கு பாவம் எது அவர் வந்து இந்த ஒரு படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்குது நிச்சயமாக நல்லா இருக்கீங்க இப்படிதான் நீங்கள் உங்கள் நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய மெனக்கெட்டுருக்கீங்க உங்களுடைய சின்சியார்டி கண்டிப்பாக வருவீங்க ஏன்னா சினிமா வந்து நம்பினவங்களை கைவிட்டதே கிடையாது சும்மா இதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸோ பொழுதுபோக்காக எடுத்துகிட்டு போகிறவங்கள வேணால் அந்த சினிமா கைவிட்டுருக்குமே தவிர உண்மையாகவே சினிமாவை நேரிச்சவங்க யாரும் தோற்று போகல தோற்று போக மாட்டான் தோற்று போகிற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மாட்டான் நிச்சயமாக ஜெயிப்போம் நீங்கள் இந்த படத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க வா என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி